தெருக்கூத்து பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ஆமா, தெருக்கூத்து பார்த்துருக்கேங்க.
தெருக்கூத்தோட காஸ்டியூம் அது. தெருக்கூத்தோட காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா ராஜா ராஜா அலங்காரம் பண்ணுவாங்கல்ல, ராஜா அலங்காரம் அப்படி தான் பண்ணுவாங்க.
ஆமா.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்டு அவர் இது எடுத்தார்ல, படம் எடுத்தார்ல, நீங்கள் அதை பாருங்களேன்.
ஆமா. ஓகே.
அதில் அதை ஒரு தெருக்கூத்தை நல்லா டாக்குமெண்ட் பண்ணியிருப்பார். கேரளாவில் அந்த கதகளி போடுறதுக்கு என்ன மாதிரி மேக்கப் இருக்கோ கிட்டத்தட்ட அதே மேக்கப் தான் போடுவாங்க. ஓவர் ஓவரால் எல்லா சவுத் கல்ச்சர்லேயுமே அந்த மேக்கப் இருக்குது.
ம், ம்.
அது கேரளாவில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ராட் ப்ரிடாமினண்ட்டாக அது வந்து ஃபேமஸ் ஆயிடுச்சு. தமிழ் கூத்தாடிகள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கூத்து கட்டுறாங்கல்ல, அந்த கூத்து கட்டுறவங்க இப்படி தான் மேக்கப்பே பண்ணுவாங்க.
ஆமா. கூத்து கட்டுறாங்க. ஸோ கொஞ்சம் அது எக்ஸாஜரேட்டடா தான் இருக்கும் பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம். அது அது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஃபியர் ஃபேக்டர் ஏன் வைக்கிறாங்கன்னா, அன்றைக்கி நம்ம சினிமா இதெல்லாம் பார்க்கறனால நம்மளோட மூளை வந்து நம்ம கொஞ்சம் ஓவர் டியூன்டாக இருப்போம்.
அ.
கூத்து கலைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெஸ்ட் எமோஷன்ஸ், கோவம்னா அந்த கோவம் எப்படி இருக்கணும், அந்த சிரிப்புனா அந்த சிரிப்பு எப்படி இருக்கணும், இதை வந்து அவங்க ஒரு ட்ரெடிஷன் வச்சுருப்பாங்க.
ம். ம்.
இந்த ட்ரெடிஷனை வந்து அவங்க பிரேக் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ இன்றைக்கி சினிமாவை பார்த்து நம்ம எப்படி கற்றுக்கிறோமோ, இன்ஸ்பயர் ஆயிரோமோ, அதே போல் இவங்களோட நடிப்பை பார்த்து இந்த கூத்து கலைஞர்களோட நடிப்பும் அவங்களோட எக்ஸ்பிரஷன் வச்சு நம்ம வந்து ஓ சிரிச்சா இப்படி சிரிக்கணும் போல, ஏளனமாக பார்க்கறதுனா இப்படி பார்க்கணும் போல.
ம். ம்.
ஏன்னா இதை யாராவது உங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்ல, இது உங்களுக்கு இயல்பாக அது எல்லாருக்கும் தெரியாது. சினிமாக்கள் இருக்குது, நமக்கு ஊடகங்கள் இருக்குது, இதை பார்த்து நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிக்கிறோம்.
ம், ம்.
ஆனால் அன்னைக்கு அப்போ வந்து குழந்தைகள் தான் அன்றைக்கி கூத்து அதிகமாக பார்ப்பாங்க.
தான் இருக்கும்.
அப்போ அந்த கூத்து பார்க்க வரும்போது அவங்களுக்கு அது குழந்தைகளுக்கு மனசில் போய் பதியணும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, கோவத்தை எப்படி காட்டுவாங்க, அன்பை எப்படி காட்டுவாங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு எக்ஸ்பிரஷன் வச்சுருப்பாங்க.
ம்.
அது வந்து அதுலேயே நிறைய விதம் இருக்கும். சிவாஜியிலேருந்து மிக முக்கியமான நடிகர்கள், பாகவதர், இவங்கெல்லாம் எதுலேருந்து வந்தாங்க?
கூத்துல இருந்து தான் வந்தாங்க.
கூத்து பாரம்பரியத்துலேருந்து வந்தவங்க தான். நீங்கள் சிவாஜியோட நடிப்பு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு இலக்கணம் இருக்கும் அதில்.
நடையே பத்து விதமா நட நடத்திருக்காருங்க அவரு.
ஆமாம் ஆமாம், கம்பீரமாக நடக்கணும்னா ஒரு மாதிரி நடப்பார், ஒரு நோயாளியாக நடக்கணும்னா ஒரு மாதிரி நடப்பார், ஒரு மீனவனாக நடக்கணும்னா ஒரு மாதிரி. நீங்கள் மீனவனாக நடக்கணும்னா நிறைய பேர் அதை கிண்டல் அடித்தாங்க.
செமையா இருக்கும்.
அதே என்ன மீனவனாக நடக்கிறதுல என்ன யார் நடனு, அது ஆக்சுவலாக அது அது ஆக்சுவலாக ரியாலிட்டி. அவர் மீனவர்கள் அப்படி தான் நடப்பாங்க.
என்ன?
ஏன் அப்படின்னா அவங்க நடக்கிறது எந்த இடத்துல?
மண்ணு, கடல் மண்ணு.
மண். இப்போ நீங்கள் மெரினா பீச்சில் நார்மலாக நடங்க, உங்களால் நடக்க முடியாது, கால் வலி வந்துடும்.
இழுத்துட்டு ஆமா, செமையா இருக்கும்.
ஆனால் கொஞ்சம் லைட்டாக இப்படி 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 இப்படின்னு காலை அப்படி மகத்து நடத்துனீங்கன்னா நீங்கள் உள்ளே புதையாமல் நடந்து போவீங்க. பார்த்துருக்கீங்களா?
உண்மதான், உண்மதான்.
அதை தான் அவர் அதில் பண்ணியிருப்பார். ஒரு ஒரு இதில்.
<laughs> ஏங்க செம்ம ஸ்டைலா இருக்குங்க அது.
ஆனால் அதை போட்டு ட்ரோல் பண்ணாங்க வேணும்னே. அது அது வந்து ஒரு ஒரு மீனவர் எப்படி நடப்பாங்கிறது இதெல்லாம் வந்து சிவாஜி வந்து அதை பார்த்து ஒரு மீனவரோட நடை இதெல்லாம் அந்த அந்த இலக்கண புரிதல் இருந்தனால ஒரு நடையிலிருந்து, ஒருத்தரோட பேச்சிலிருந்து, ஒருத்தரோட சிரிப்புலேருந்து, ஒருத்தர் உடல் மொழியிலிருந்து அது வந்து ஒரு சினிமாவில் அந்த கதாபாத்திரமாக மாறுறதுக்கு இவைகளெல்லாம் ஒரு ராஜா கதாபாத்திரம்னா ஒரு ராஜா எப்படி இருப்பான், அந்த உளவியலுக்கு ஒரு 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 நடை உடை பாவனை இருக்கும்ல, அந்த நடை உடை பாவனை ஒரு இலக்கணம், இதெல்லாம் அந்த கூத்துல இருக்கும்.
அ. ம்.
ஸோ இதெல்லாம் அவருக்கு ஆல்ரெடி நடித்து பல மேடைகள் பார்த்தவர். அப்போ அவருக்கு அது இயல்பாகவே வரும் அவருக்கு. அது ரொம்ப அதில் இன்னும் அவர் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ணிலாம் நிறைய பண்ணியிருப்பார்.
ரக ரகமா வருது.
அதே போல் சிரிக்கிறதா இருக்கட்டும், சில டைம்ஸ் ஓவர் ஆக்டிங்காக ஃபீல் ஆகும் அப்படின்னா ஒரு கூத்துல வந்து நீங்கள் இப்போ விஷயத்தை பாருங்கள், எங்கேயோ நடிச்சிட்டு இருப்பார்,
இங்கேருந்து பார்க்கணும்.
உங்களுக்கு அது முகத்தோட பாவனையெல்லாம் பெரிய அளவுக்கு தெரியுமான்னு தெரியாது. அப்போ அந்த ஒரு அழுகையை வந்து வெளிப்படுத்தும் போது அவர் உடலையும் சேர்த்து அவர் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ம்.
இப்போ இன்றைக்கி நடிகர்கள்லாம் பண்ணுறாங்கல்ல, அழுகிறதுனா வந்துட்டு இப்படியே நின்றுக்கிட்டு ஒரு ட்ராப் தண்ணீர் மட்டும் இப்படியே போகிறதுனா எவனுக்கும் நோட்டே ஆகாது. இப்படி கூட ஒரு செய்கை இருக்குங்க, ஒரு வருத்தத்துக்கு ஒரு செய்கை.
ம்.
இந்த செய்கையே வந்து கூத்துல இருந்து வந்தது தான்.
அப்படியா?
ஏ துக்கம் அப்படிம்பாங்க, அந்த இது வைப்பாங்க.
ஆமா, துக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா.
இது எங்கேருந்து வந்துச்சு? கூத்து கூத்து கலைகளில் இது இது வரும். இன்றைக்கி நம்ம இழந்துட்டோம். வெளிப்படையாக சொன்னால் நம்ம கூத்து கலைகளை வந்து இழந்துட்டோம்.
ம்.
கொஞ்சம் பொருளாதார பணம் படைத்த பெற்றோர்கள் நீங்கள் என்ன பண்ணலாம், வெளிநாடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களெல்லாம் வந்து பர்த்டே பார்ட்டிஸுக்கு இதுக்கெல்லாம் வந்து கூப்பிட்டு பண்ண வைப்பாங்க.
ம். ஆமா, ஆமா.
இப் அது வந்து நம்ம முன்னாடி இருந்த பொருளாதார நிலைமைக்கு அது நம்ம ஊரில் அது சாத்தியப்படாமல் இருந்துச்சு. ஒரு நல்ல ஐடியா நான் சொல்கிறேன். இந்த கூத்து கலைஞர்களை முடிஞ்சால் கூட்டிகிட்டு கண்டுபிடிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வட்டத்தில் யார்ட்டா கேட்டு அவங்க மாதிரி இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட இந்த குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரியான சில அந்த பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய கதைகளை வந்து கூத்தா பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் என்னன்னு பார்த்துட்டு, கண்டிப்பாக ஒரு குழந்தைக்கு இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே செகண்ட் பர்த்டே இதெல்லாம் பண்ணும்பொழுது கொஞ்சம் கிராண்டாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கூத்தை வந்து இனாக்ட் பண்ணி காட்டலாம்.
ஆமா.
அப்போ அது மூலிமா அவங்களுக்கு அவங்க அந்த கலைக்கும் கலையும் பாதுகாத்த மாதிரி இருக்கும், அது ஒரு ஃபேஷனாகவும் இருக்கும், ட்ரெடிஷனோட டச்சு அதில் இருக்கும்.
ம். ஒரு புது ஃபேஷனாவும் இருக்கும் இது.
அது மூலிமா அந்த கலையை வளர்க்கலாம். ஒரு சமீபத்தில் எங்கள் உறவினர் ஒருத்தருடைய கல்யாணத்துக்கு போயிருந்தோம்.
ம், ம்.
பட் அந்த பொம்மலாட்ட இதை வந்து அவர் அந்த கலைஞர் வந்து ரொம்ப நல்லா பண்ணார்.
ம்.
அது வந்து ஒரு மாதிரி சூப்பராக இருந்துச்சு பார்க்குறக்கு.
நைஸ்.
ஒரு பர்த்டேக்கு இந்த பொம்மலாட்டம் சார்ந்த விஷயத்தை கொண்டு வந்து காட்டலாம், குழந்தைங்களுக்கு அது பார்ப்பாங்க, அது ஒரு அவங்களுக்கு ஒரு மெமரியாக பதிவாகும்.
யா.
அது மாதிரி பண்ணுறது நம்மளுடைய இந்த பழைய கலைஞர்கள் இப்போ ஆட்களை வந்து இன்னும் கொஞ்சம் தக்க வச்சு அந்த கலைகளை அடுத்த கட்டத்துக்கு கடத்தி கொண்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.